கடற்கரை ஓரமாக நடந்து சென்ற பெரியவர், அங்கு ஒரு சிறுவன் அழுது கொண்டு கடற்கரையின் மணலிலே இந்த கடற்கரை ஒரு திருடன் என்று எழுதி வைக்கிறான். காரணம், இந்த கடற்கரையினால என்னுடைய செருப்பை அடித்து கொண்டு சென்று விட்டது என்று குறிப்பிடுகிறான். இன்னும் சற்று தூரம் அந்த பெரியவர் நடந்து செல்கிறார். அங்கு ஒரு பெரியவர் கடலிலே மீன் பிடித்து கொண்டிருக்கிறான். மீனவனும் அந்த கடற்கரையிலே ஒன்றை எழுதி வைக்கிறான். அருகிலே சென்று பார்த்த பெரியவர், இதை படித்து பார்த்த அந்த பெரியவர், இந்த கடற்கரை ஒரு பொக்கிஷம் என்று எழுதி வைத்திருக்கிறான். இன்னும் சற்று தூரம் நடந்து சென்ற பெரியவர், அங்கு ஒரு மூதாட்டி ஒருவர் அழுது கொண்டிருக்கிறார். அந்த மூதாட்டியும் அந்த மணலிலே ஏதோ எழுதி கொண்டிருக்கிறார். இதை பார்த்து படித்த அந்த பெரியவர், கடல் ஒரு கொலையாளி என்று எழுதி வைத்திருக்கிறாள் பாட்டி. காரணம், இந்த கடல் என்னுடைய பேரனை அடித்து சென்று விட்டது என்று குறிப்பிடுகிறார். சிறிது நேரத்திலே மிக பெரிய அலை ஒன்று வருகிறது. அவர்கள் எழுதிய அத்தனை எழுத்துக்களையும் அடித்து சென்று விடுகிறது. இதை எதற்காக குறிப்பிடுகிறேன் என்று நீங்கள் கேட்டீர்கள் என்று சொன்னால், அதுபோலதான் உங்களுடைய வாழ்க்கையிலும் அவமானம் என்கிற விமர்சனங்களை, அசிங்கம் என்கிற விமர்சனங்களை, நீ வாழ்க்கையில் முன்னேற மாட்டடா.